மிதன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார் எட்டாம் இடத்தில் ராசிநாதன் புதனும் இணைந்திருக்கிறார் சூரிய பகவானும் புதனம் எட்டாம் இடத்தில் இருப்பதால் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும் சூரியனும் புதனும் ஜாதகத்தின் அடிப்படையில் ஒன்று ஏழு எட்டாம் இடத்தில் இருக்கும் நிலையில் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் இரண்டு டிகிரி படிக்கும் வாய்ப்புகள் உண்டு எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் சூரியனும் புதனும் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தன பாக்கியம் கூடிவரும் உங்களைச் சுற்றியிருந்த அனைத்து இருள்களும் மறையும் வெளிச்சமான வாழ்க்கை உண்டாகும் இறைவனின் அருள் கிடைக்கும் பாலன் இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையையும் உண்டாக்கும் ராசியில் செவ்வாய் வீற்றிருப்பதாலும் நான்காம் இடத்தில் இருப்பதாலும் சிலருக்கு அவரது குடும்பங்களில் தாய்க்கும் பிள்ளைக்கும் தர்க்கவாதங்கள் உண்டாகும் தாயின் உடல் நலத்தில் குறைபாடுகள் ஏற்படும் நீங்கள் இருக்கும் வீடுகளில் இருந்து பொது வீடுகளுக்குப் போவது இயந்திரங்கள் பழுதாவது அதற்கு செலவாவது என சின்ன சின்ன செலவினங்கள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும் மீதுனார ராஷிபாலன் நான்காம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் உணர்ச்சிவசப்படாமலும் கோபப்படாமலும் எந்த இடத்தில் காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருப்பீர்கள் இதே செவ்வாய் ஏழாய் இடத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கிறது ஏழாம் இடத்துக்கான அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதாலும் ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதாலும் புதிய தொழில் தொடங்குவது கூட்டாளிகளுடன் இணைந்து தொழில் செய்வது பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்களில் எல்லாம் என்னையே பழிவாங்குகிறார்கள் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும் இதனை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டும் உடன்பிறப்புகள் தாயாதி வர்க்கங்கள் தெரிந்தவர்கள் நீண்ட நாட்களாக பழகியவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கான வாய்ப்புண்டு அரசு துறை கார்பரேட் துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பம்சங்கள் உருவாகும் வாய்ப்புண்டு அதே சமயத்தில் நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் பெட்ரோல் டீசல் பட்டாசு தொழிற்சாலை கேஸ் வியாபாரம் கெமிக்கல் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதத்தில் லாபம் பெருகும் இருக்கின்ற பொருள்கள் கிடங்குகள் போன்றவற்றில் கவனமாக இருப்பது நல்லது செவ்வாய் எட்டாம் இடத்து பார்வையாக சூரியன் மற்றும் புதனை பார்க்கிறார் செவ்வாய் சூரியனை பார்ப்பதால் அவசர கோலத்தில் வாக்கு கொடுப்பதால் கெட்ட பெயர் எடுத்துவிட்டதை நீங்களே உணர்வீர்கள் எதையுமே அவசரப்படாமல் செய்வது நல்லது மற்றவர்கள் பேசுவதை முழுதாக புரிந்து கொண்டு பேச வேண்டும் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும் வரி கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அபராதம் விதிக்கும் தகவல்கள் வந்து சேரும் பன்னிரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன்கள் நோய்கள் எதிரிகள் சட்ட வழக்கு துன்பங்கள் போன்ற எந்தவித பிரச்சினைகளும் ஏற்படாது சனீஸ்வர பகவானும் ஆறாம் இடத்தைப் பார்ப்பதால் இடமாற்றம் உண்டாகும் வெளிநாடுகள் வெளியூருக்கு போகும் யோகம் உண்டாகும் அங்கு பணியாற்றும் வாய்ப்பு வரும் அரசு வேலைகளுக்கான தீர்வு எழுதியவர்களுக்கு வேலை கிடைக்கும் பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சுக்கர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும் பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உதவிகள் வந்து சேரும் மிதுன ராசியினரே இந்த மாதம் குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும் முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம் உழைப்பு அதிகரிக்கும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும் பணவரத்தில் தாமதப்படலாம் ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையும் அலைச்சல் வெற்றி தரும் பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும் அரசாங்க அனுகூலம் கிடைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களின் வீண் பேச்சால் மனவருத்தம் உண்டாகலாம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கள் வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மை தரும் உறவினர் நண்பர்களிடம் பழகும் கவனம் தேவை பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கள் மனதில் தெளிவு உண்டாகும் எதையும் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் எதிர்பாராத செலவு உண்டாகும் சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம் வீண்பயம் ஏற்படும் ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியிருக்கும் அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம் சிலர் வெளியூர் பயணம் செல்வார்கள் பழகும் போது கவனம் தேவை மனதில் தெம்பு உண்டாகும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் மாணவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது மிருகசீரிஷம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவார்கள் தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும் வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும் சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை திருவாதிரை இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையும் உங்களைப் பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கிவிடுவது நல்லது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீர்கள் புனர்பூசம் இந்த மாதம் எந்த ஒரு வேலையையும் மனதிருப்தியுடன் செய்வீர்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் பணவரத்துக்கூடும் கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது எதிர்பாராத செலவு உண்டாகும் பரிகாரம் புதன்கிழமையில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும் அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் சுக்கிரன் சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி ஆறு ஏழு எட்டு ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் ஊரை சுற்றி பார்ப்பது ஆன்மீக வழிபாடு தீர்த்த யாத்திரை பெருமாள் சந்நிதிகளுக்குச் செல்லும் வாய்ப்பு உண்டாகும் வாகனம் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டாகும் சுக்கிரன் கேதுவை பார்ப்பதால் வயதான மனைவி பாட்டி தாத்தா போன்றவர்களின் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது அர்த்தமாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருப்பதால் வயதானவர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது உடனடியாக மருத்துவமனைக்குச் செல்வது அம்மன் ஆலயங்களுக்கு கைங்கரியம் செய்வது கூடுதல் நற்பலன்களை தரும்